ஆனா இப்போ அவங்க பண்ணியிருக்கிறது வந்து மிருகத்தனமான, கோழைத்தனமான, ஈழைத்தனமான ஒரு செயல் வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க நாடு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இராணுவத்தினால, ஈவன் சொன்னா மிலிட்ரி கூட இல்லை, மிலிட்டன்ஸ்னால ரூல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கண்ட்ரி, தீவிரவாதிகள்னால மெஜாரிட்டியா ஆயிட்டு இருக்கக்கூடிய கண்ட்ரி. அவங்க வந்து நம்மளுடைய உலகத்தினுடைய ஒரு பெரிய ஜனநாயக நாட்டை பார்த்து நமக்கு வந்து சவால் விடுறாங்கன்னா இதை நம்மளுடைய அரசாங்கம் சாதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் ஜீவாதாரமே இந்த நதிகளை நீரை வச்சுதான். அப்போ இப்போ அவங்க அதை நிறுத்துறேன்னு சொல்றது வந்து இன்னைக்கு பெரிய அடி பாகிஸ்தான் மேல. அப்ப வந்து பிரிச்சாங்கல்ல இந்தியா பாகிஸ்தான், இந்த கதையை பூரா உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லி வளர்த்துங்க, அவங்களுக்கு தெரியணும் இது. அப்ப இன்னைக்கு காஷ்மீர் பிரச்சனை வந்து நமக்கு அன்னைக்கும் நம்மளுடைய ஜகுலார் வெயின்ல இருந்துச்சு. அப்ப நம்ம 140 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாட்டு மேல வந்து நம்மளுடைய ஜனநாயகத்தை வந்து இந்த அளவுக்கு வந்து நீ கேலி கூத்தாக்கிட்டு நீ கேள்வி கேட்டுட்டு போறேன்னா எந்த அளவுக்கு இதா இருக்கும் பாருங்க.
இல்ல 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 இல்ல, இந்தியாவே செஞ்சிச்சுங்கிற பாயிண்ட் இல்ல, சந்தேகம்.
இந்தியாவே செஞ்சுக்கிச்சுங்கிற மாதிரி பேசுறாரா?
இப்ப ஏற்கனவே இவ்வளவு டூரிஸ்ட் போற இடத்துல இருந்த செக் போஸ்ட் இப்ப இல்ல, என்ன காரணம்?
பட் இன்னைக்கும் இந்தியா மாதிரி நம்மளோட இந்தியாவுக்கு இன்னும் சகிப்புத்தன்மை அதிகம். நம்ம நாட்டுல பேசிட்டு இருப்பாங்க இந்தியாவுக்கு வந்து சகிப்புத்தன்மை இல்லைன்னு. ஒரு சகிப்புத்தன்மைக்கு ஒரு முத்தாய்ப்பா ஒரு உதாரணத்தோட சொல்லணும்னா அது இந்தியா திருநாடு தான்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்களும் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்களும் தான் இருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடக்குமா ஐயா?
இல்லை, இது உடனே போருக்கு வந்து எஸ்கலேஷன் ஆகணுங்கிற நெசசிட்டி இல்லை. ஏன்னா போர் அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருந்து வந்து போகும்போது பண்ணலாம். நம்ம வந்து இன்னைக்கு எங்கேயோ இருக்கோம். மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசம் தான் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் உண்டான வித்தியாசம். ஆனால் இப்போ அவங்க பண்ணியிருக்கிறது வந்து மிருகத்தனமான, கோழைத்தனமான, ஈழைத்தனமான ஒரு செயல் வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. அப்போ கட்டாயமாக இது வந்து வெறும் ஒரு இவங்களுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்க போகிறோம், ஒரு கான்சிக்வன்ஸ் மேனேஜ்மெண்ட் மட்டும் நாங்கள் பண்ண போகிறோங்கிறதோட இருக்க மாட்டாங்க. அதில் எனக்கு ஒரு நல்ல தெளிவாக தெரியும். ஏன்னா அவங்க வந்து அந்த தாக்குதல் நடத்தின முறை, அதில் வந்து அவங்க பேசின பேச்சுக்கள், அது மாதிரி நம்ம மேலே வந்து உலகத்தில் பெரிய ஜனநாயக நாடு நம்மளுது. அந்த மாதிரி அவங்க நாடு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இராணுவத்தினால, ஈவன் சொன்னா மிலிட்ரி கூட இல்லை, மிலிட்டன்ஸ்னால ரூல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கண்ட்ரி, தீவிரவாதிகள்னால மெஜாரிட்டியா ஆயிட்டு இருக்கக்கூடிய கண்ட்ரி. அவங்க வந்து நம்மளுடைய உலகத்தினுடைய ஒரு பெரிய ஜனநாயக நாட்டை பார்த்து நமக்கு வந்து சவால் விடுறாங்கன்னா இதை நம்மளுடைய அரசாங்கம் சாதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப இதுல வந்து இன்னைக்கு அவங்க எடுத்திருக்கிறது வந்து ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் டெசிஷன்ஸ் இப்ப எடுத்திருக்காங்க. இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிங்கிறது வந்து ஒரு இண்டஸ் ரிவர் சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு 6 ரிவர் இருக்கு. அதுல வந்து ரவீஸ், பீஸ், சட்லஸ்லாம் அந்த 3 ரிவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் முழுக்க முழுக்க கண்ட்ரோல். அடுத்தது இந்த இண்டஸ், ஜலாப், ஜீலம் இந்த 3 நதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் இருக்கு. நம்ம 20% யூஸ் பண்றோம், அவங்க 80% தண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தண்ணி இல்லைன்னா பாகிஸ்தான் இல்லை. அவங்களுடைய வாழ்வாதாரம் ஜீவாதாரமே இந்த நதிகளை நீரை வச்சுதான். அப்போ இப்போ அவங்க அதை நிறுத்துறேன்னு சொல்றது வந்து இன்னைக்கு பெரிய அடி பாகிஸ்தான் மேல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா இதை வச்சு அவங்களால இன்னைக்கு இல்லாம விவசாயம் பண்ண முடியாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்காது அவங்களுக்கு. அப்ப என்ன ஆகும்னா கண்டிப்பா அங்க வந்து பெரிய வந்து ஒரு உணவு பஞ்சம் வரும். அதோட மட்டும் இல்லை, இந்த நீரை வச்சுதான் அவங்க வந்து அந்த ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி டெவலப் பண்றது எல்லாமே. அப்ப எனர்ஜி கிரைசிஸும் அங்க வரும். அப்ப எந்த ஒரு நாட்டுக்கும் எனர்ஜியும் ஃபுட்டும் இல்லைன்னா அப்புறம் அது என்ன நாடு, சுடுகாடுக்கு சமம் தானே அது. அப்ப அந்த மாதிரி இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிருக்கிறது வந்து பயங்கரமான ஒரு டிப்ளமேட்டிக் டெசிஷன். மீதி இந்த விசா அது இது பண்றது பூராமே அவங்களும் ரெசிப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு யாருக்கும் விசா இல்லைன்னா அவன் இந்தியாவுக்கு யாரு, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை. இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி வந்து பயங்கரமான டெசிஷன். அதோட இன்னைக்கு உலக நாடுகள் பூரா நம்ம பின்னாடி இன்னைக்கு நிக்குது. அது நீங்க எந்த நாடு பேரை சொன்னீங்கனாலும் இன்னைக்கு நமக்கு நிக்குது. ஈவன் நீங்க ஆப்கானிஸ்தான் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. தாலிபான், இந்த தாலிபானை வந்து ஊட்டி சோறு ஊட்டி வளர்த்துனது யாருன்னா பாகிஸ்தான் காரணம். அப்ப அந்த தாலிபான் கூட இன்னைக்கு பாகிஸ்தானை நம்ம போய் அடிக்கிறோம்னா நாங்களும் உங்களோட வந்து சேர்ந்து 4 நாள் நாங்க 4 அடி அடிக்கிறோம்னு சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு தாலிபான்ஸும் பாகிஸ்தான்ஸும் இது ஆப்கானிஸ்தான்ஸும் எகென்ஸ்ட் பாகிஸ்தான். அப்ப இன்னைக்கு பாகிஸ்தான் ஒரு கண்ட்ரி எந்த ஒரு நாட்டினுடைய குட் புக்ஸ்லயுமே கிடையாது. அவங்க வந்து இன்னைக்கு இந்தியாவுடைய பெரிய டிப்ளமேட்டிக் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்கள ஐசோலேட் பண்ணி நிராயுதபாணியாக்கி நிர்கதி ஆக்கணுங்கிறது தான். என்னன்னா அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பெரிய சேலஞ்ச் வந்து அவங்க உள்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இப்ப வந்து சமீபமா இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய ஆர்மி ஜெனரல் அசிம் முனீர் பேசுறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாரு, எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அது தெளிவா சொல்றாரு, இந்துக்கள் வேற முஸ்லீம்கள் வேற, நமக்கும் இந்துக்களுக்கும் வேற வேற, நம்ம வந்து மத ரீதியாவே வித்தியாசப்பட்ட ஆட்கள், அப்ப வந்து நமக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராது, அதனாலதான் நம்ம 2 தேசத்தை கொண்டு வரோம். இந்த 2 தேசத்தினுடைய கதைகள், அதாவது அப்ப வந்து பிரிச்சாங்க இல்லையா இந்தியா பாக்க, இந்த கதையை பூரா உங்களுடைய குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்த்துங்க, அவங்களுக்கு தெரியணும் இது. அப்ப இன்னைக்கு காஷ்மீர் பிரச்சனை வந்து நமக்கு அன்னைக்கும் நம்மளுடைய ஜகுலார் வெயின்ல இருந்து, ஜகுலார் வெயின்னா உங்களுக்கு மூளை, முகம், கழுத்தெல்லாம் சேர்த்து அதுல இருக்கக்கூடிய டீஆக்சினேட் பண்ணின பிளட்டை பூரா திருப்பி ஹார்ட்டுக்கு கொண்டு வரணும். அப்ப அந்த மாதிரி வந்து முக்கியமான ஒரு நரம்பு, அதுல வந்து காஷ்மீர் பிரச்சனை இருந்துச்சு, இருந்ததுன்னு இல்லை, இப்பயும் இருக்குது. அது நம்ம ஜகுலார் வெயின்ல இந்த காஷ்மீர் பிரச்சனை இருக்கு. அப்ப நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து இந்தியா ஆக்குபைடு காஷ்மீர்ல இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா போராடக்கூடிய நம்மளுடைய பாகிஸ்தான் உறவுகளை வந்து நாங்க கைவிட மாட்டோங்கிறார். எப்போ? 3 நாளைக்கு முன்னாடி அவர் பேசி 3 நாளைக்கு அப்புறம் இந்த தீவிரவாதம் நடக்குது. அப்ப இதை வந்து ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம். இன்னைக்கு எந்த கண்ட்ரியா இருந்தாலும் அவங்க வந்து யாருமே அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை. இப்ப இன்னைக்கு சமீபமா வந்து நேத்து வந்து ஸ்கைலைன் சொல்லிட்டு ஸ்கை நியூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்டிஷ் பேஸ்டு ஆங்கில சேனல்ல வந்து பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுறாரு. அப்ப அவங்க கேள்வி கேட்கிறாங்க, அவங்க வந்து நம்மளே அலிகேஷன் கொடுக்குறாங்க, நீங்க தானே வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க, இந்தியாவுக்கு நீங்களே பண்ணிக்கிட்டீங்கிற மாதிரி. அப்ப அந்த நிருபர் கேட்கிறாங்க, இல்ல அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து ஏன் பாகிஸ்தானுக்கு வந்து அமெரிக்கா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மிலிட்டரி பூரா ஏன் ஸ்டாப் பண்ணாங்க? நீங்க வந்து தீவிரவாதத்துக்கு வந்து வளர்த்துறீங்க, ஊக்குவிக்கிறீங்க, பயிற்சி கொடுக்குறீங்க, அவங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவுறீங்கன்னு சொல்லி தானே அமெரிக்காவே வந்து உங்களுடைய சப்போர்ட்டை போறோம். ஏன்னா முதல்ல அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எந்த விதத்துல வந்து இந்தியா மேல குற்றம் சாட்டுறீங்கன்னு சொல்லும் போது அவரே ஒத்துக்கிறாரு, இல்ல நாங்க வந்து இதை அமெரிக்காக்காகவும் பிரிட்டிஷ்காகவும் தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தீவிரவாதத்தை வளர்த்துறதுல வந்து 30 வருஷம் இருந்தோம், உங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு நீங்க இப்ப எங்களை திருப்பி கேள்வி கேட்கறீங்களாங்கிற மாதிரி டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுறாரு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பப்ளிக் டொமைன்ல இருக்கக்கூடிய எவிடன்ஸ், பாகிஸ்தான் எந்த அளவுக்கு வந்து தீவிரவாதிகளுக்கு சோறு ஊட்டி காசு கொடுத்து வளர்த்துதுங்கிறது. அப்ப அந்த மாதிரி ஆள் வந்து நம்மளே வந்து இங்க இந்தியா வந்து அவங்களே உள்ளார பண்ணிக்கிட்டாங்கிறது ஒரு பச்சை அயோக்கியத்தனமான ஒரு வார்த்தை. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை வந்து ஒரு போர்னு இல்லை, இவங்களை வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசம். பட்டு 4 அடி போட்டாங்கன்னாக்கா பாகிஸ்தான் இல்லாம போயிடும். இன்னைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் எல்லாம் கொடுக்கக்கூடியது என்ன, ஒரு ஃபுல் பிளெட்ஜ்டு வாரன் வந்துச்சுன்னா ஒரு 3 நாள் கூட பாகிஸ்தான் தாங்காதுங்கிறது. அப்புறம் என்ன இந்தியா கூட போர், போர்னா நமக்கு ஈக்குவல் பலமோட இருக்க எங்களோட மோதுறது. பாகிஸ்தான் வந்து ஒரு சல்லி நாடு, இப்ப அவங்க வந்து நமக்கு இணையே கிடையாது. அப்ப நம்ம 140 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாட்டு மேல வந்து நம்மளுடைய ஜனநாயகத்தை வந்து இந்த அளவுக்கு வந்து நீ கேலி கூத்தாக்கிட்டு நீ கேள்வி கேட்டுட்டு போறேன்னா எந்த அளவுக்கு இதா இருக்கும் பாருங்க. அப்போ இது வந்து இந்தியானால நான் சொன்ன மாதிரி 3 நாள்ல பாகிஸ்தானை முடிக்க முடியும். ஆனா எப்பயுமே நம்ம இந்தியா நம்ம வந்து ஒரு கலாச்சாரமான நாடு, ஒரு பண்பாடு மிக்க நாடு, எல்லாத்தையும் மதிக்கணும்னு நினைக்கக்கூடிய நாடு. ஒரு எதிரியா இருந்தா கூட அவனை அரவணைச்சு அவனை திருத்தணும்னு நினைக்கக்கூடிய ஆள், எதிராளியை ஒழிக்கணும்னு நினைக்கிற நாடு இல்லை. அந்த அளவுக்கு நம்மளுடைய பண்பட்ட கலாச்சாரம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி எல்லாம் சேட்டை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதை வந்து நம்ம இப்போ இந்த டிப்ளமேட்டிக் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. கட்டாயமா இது சாதாரணமா நான் சொன்ன மாதிரி இந்த கான்சிக்வன்ஸ் மேனேஜ்மெண்ட், நீ இதை பண்ணிட்டு அதனால நாங்க உங்களுக்கு திருப்பி பண்றோங்கிற அந்த நடவடிக்கையோட மட்டும் நிக்காது இது. அது மட்டும் எனக்கு ரொம்ப ஷூர். என்னன்னா இன்னைக்கு ஒரு போர்னு வந்தா என்ன பிரச்சனைன்னா அந்த நாட்டிலயும் அப்பாவி மக்கள் இருப்பான்.
இப்ப இங்க அவங்க பண்ற அயோக்கியத்தனத்துக்கு எல்லா மக்களும் பொறுப்பாளி ஆக முடியாது. அப்போ ஒரு போரும் வரும்போது ஏன் வந்து இந்தியா அசிஸ்ட் பண்றாங்க அப்படின்னாக்கா, எந்த ஒரு பொது மனிதனையும் தேவையில்லாம அவங்களுடைய வாழ்க்கைய, இப்ப நீங்க பாத்தீங்க காசால வந்து இந்த ஹமாஸ் தான் போய் இஸ்ரேல் அடிச்சுட்டு வந்தாங்க. ஆரம்பிச்சது ஹமாஸ் தீவிரவாதிகள், இஸ்ரேல் பூந்து பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க இப்போ. ஏன்னா அவங்களுடைய நாட்டினுடைய இறையாண்மை மேல கையை வச்சு அது எந்த நாடா இருந்தாலும் அவங்க சகிச்சுக்க மாட்டாங்க. பட் இன்னைக்கும் இந்தியா மாதிரி நம்மளோட இந்தியாவுக்கு இன்னும் சகிப்புத்தன்மை அதிகம். நம்ம நாட்டுல பேசிட்டு இருப்பாங்க இந்தியாவுக்கு வந்து சகிப்புத்தன்மை இல்லைன்னு. ஒரு சகிப்புத்தன்மைக்கு ஒரு முத்தாய்ப்பா ஒரு உதாரணத்தோட சொல்லணும்னா அது இந்தியா திருநாடு தான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க மேல டைரக்டா இந்த மாதிரி போர் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எஸ்கலேட் பண்ண மாட்டாங்க. ஆனா இது வந்து திருப்பி நீங்க செஞ்சதுக்காக நாங்க ஒரு பதிலடி கொடுக்கிறோங்கிறதோட மட்டும் நிறுத்திட மாட்டாங்க. அதுக்கு மேலேயும் ஒரு பெரிய நடவடிக்கை இருக்குங்கிறதா என்னுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
ஏன் அதுல உங்க கருத்து?
இல்லை, அவர் இதில் வந்து திரு நந்தகுமார் அவர்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்தான் இருக்குது. என்னன்னா, இந்த 5000 டூரிஸ்ட்டுகள் வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஏற்கனவே செக் போஸ்ட் இருந்தது. இப்போ அந்த செக் போஸ்ட்டு என்னாச்சு? ஏன் அந்த செக் போஸ்ட்டை எடுத்திருக்காங்க? இவ்வளோ டூரிஸ்ட்டு வர்ற இடத்துல அங்கே ஒரு இராணுவமோ அல்லது ஏதோ இருக்கணும். இந்தியாவினுடைய 4ல் 1 பங்கு இராணுவம் மாத்திரமே அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 30 விழுக்காடு 35 விழுக்காடு இராணுவம் வந்து காஷ்மீரில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பகுதியில் ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு. இப்போ அவர் கூட பேசும்போது சொன்னாரா இல்லையா, அந்த சந்தேகம் வருது. என்ன வருதுன்னா, ஏற்கனவே இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து நம்பிக்கைக்கு ஏற்புடைய கட்சியானா நம்பிக்கைக்கு உடையது இல்லை. ஏன்னா அவங்க வந்து புல்வாமா தாக்குதல் ஏற்கனவே நடந்தது கூட அந்த இராணுவ வீரர்கள் சுட்டு கொன்னது அந்த தேர்தலை மனசில் வச்சு தான் பண்ணதாக எல்லாமே பேசினாங்க. பரவாயில்ல, அப்படி தான் ஆச்சு. அதுக்கு கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை வரல. அந்த இராணுவ வீரர்கள் 40 பேர் சுட்டு கொன்ன போதும் அந்த பிரச்சனை வரல. ஆனால் இப்போ 26 பேர் வந்து இப்போ சிவிலியன்ஸு, அதில் இராணுவ வீரர்களும் இருக்காங்க. இதுக்கு பெரிய இஷ்யூவாக மாறி இருக்குது. அன்னைக்கு இதே மாதிரி அந்த டேம் எல்லாம் க்ளோஸ் பண்ணலை. ஆனால் இன்றைக்கி டேம் எல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போ இதிலிருந்து ஏதோ ஒரு சம்திங் ராங், அது என்னங்கிறது தெரியலை. அது பொதுப்படையாக இன்னுமே வந்து அதை யார் வெளியில் கொண்டு வந்தால், ஒரு அரசாங்கமே சில நேரங்களில் வந்து தவறு செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம அதை சொல்ல இயலாது.
ஐயா பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுற மாதிரி அந்த பாயிண்ட்ல பேசுறாரா, இந்தியாவே செஞ்சுக்கிச்சுங்கிற மாதிரி பேசுறாரா?
என்ன இல்லை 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 இந்தியாவே செஞ்சிச்சுங்கிற பாயிண்ட் இல்லை, சந்தேகம். இப்போ ஏற்கனவே இவ்வளவு டூரிஸ்ட் போகிற இடத்துல இருந்த செக் போஸ்ட் இப்போ இல்லை, என்ன காரணம்?
இல்ல, அதாவது இப்ப இவர் ஐயா சொல்றதை பார்த்தா 4ல ஒரு பங்கு 3ல ஒரு பங்கு டிஃபென்ஸ் அங்க இருக்குன்றாங்க. அப்படின்லாம் இல்லை, அவங்க கொடுக்க இதே தான் பாகிஸ்தானும் குற்றம் சொல்லுது, 7 லட்சம் ட்ரூப்ஸை வந்து இங்கே நிறுத்திருக்கீங்க அப்படின்லாம் இல்லை. டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றது என்னன்னா, அங்கே சற்றேறக்குறைய 70 to 80,000 troops தான் அங்கே இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னொன்று, இன்னைக்கு காஷ்மீரினுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு 2019 ஆகஸ்ட் மாதத்தில் அப்ரகேஷன் 370 ஆர்டிக்கலில் பண்ணினதுக்கப்புறம், ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பெரிய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த கடந்த ஒரு 6 வருஷமாக பார்த்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி, அங்கே வந்து மக்களுடைய வாழ்வாதாரம், அமைதி, அவங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு, இது எல்லாமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டூரிசம் 2024 மட்டும் 2 கோடியே 35 பேர் வந்து இன்னைக்கு காஷ்மீருக்கு டூர் போயிருக்காங்க. அப்போ இன்னைக்கு ஒரு டூர் போறாங்கன்னாவே அந்த டூரிசம் வந்து அங்கே செழிப்பாக வளருதுனாவே என்ன அர்த்தம்னா ஒரு அமைதி வந்து நார்மல்சி அங்கே இருக்குன்னு அர்த்தம். அப்போ இது வரைக்கும் அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு இல்லாத இருந்த இடத்துல இன்னைக்கு அதிகமான மக்கள் போகும்போது ஒரு டூரிசம் ஸ்பாட்டுங்கும் போது நிறைய பிஸ்னஸ் வந்து அங்கே ஃப்ளரிஷ் ஆகும். அப்போ இந்த மாதிரி மக்களுக்கு வந்து நல்வாழ்வு கிடைக்குது அங்கே. இன்னைக்கு மக்களுடைய ஏழ்மை தான் வந்து பார்த்தீங்கன்னா யாரா இருந்தாலும் பயன்படுத்துவாங்க. அரசியல்வாதிகளே இன்னைக்கு அப்படித்தானே பயன்படுத்துறாங்க, மக்களுடைய ஏழ்மையை தானே பயன்படுத்திக்கிறாங்க, அறியாமையை பயன்படுத்திக்கிறாங்க. அரசியல்வாதிகளே எப்படின்னாக்கா தீவிரவாதிகள் எப்படி இருப்பாங்க? தீவிரவாதிகளுக்கு முழுக்க முழுக்க அதாவது எந்த விதமான ஒரு சப்போர்ட் சிஸ்டமும் இல்லாத மக்கள் தான் அவங்களுக்கு தேவை. அப்பதான் அவனை நீங்க வந்து மதிமயக்க முடியும். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க காஷ்மீர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லெடுத்து அறிஞ்சாங்கிற பிரச்சனை ஏகப்பட்டு இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு வந்து காஷ்மீர்ல வேலை வாய்ப்பு இல்லை. எப்படி வந்து இங்க அரசியல் கட்சிகள் வந்து 500 1000 கொடுத்து கட்சி மீட்டிங்க்கு ஊர்வலத்துக்கு கூட்டு போறாங்களோ அந்த மாதிரி தீவிரவாதிகள் 50 100 கொடுத்து கல்லடிக்கிறதுக்கு கூட்டு போயிட்டு இருந்தான். அப்ப இன்னைக்கு அந்த மாதிரி இல்லாம அங்க நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது, படிப்பு நல்ல படிப்பு கிடைக்குது மக்களுக்கு, அந்த படிப்புக்கு தகுந்த வேலை வாய்ப்பு கிடைக்குது. அப்போ வந்து அவனே சம்பாதிக்கிறான், அவனுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை கிடைக்குது, ஒரு முன்னேற்றம் வந்து அவனுக்கு கண்ணுக்கு தெரியுங்கும் போது இது மக்கள் வந்து அமைதியான வாழ்க்கையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா காஷ்மீர்ல என்ன நடக்கும்னா இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து அவங்க போராடுவாங்க, நிறைய போராட்டம் நடக்கும். அதுல இந்திய அரசாங்கத்துக்கு இருந்த போராட்டம் தான் அதிகமா இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அதே காஷ்மீர் மக்கள் இன்னைக்கு தீவிரவாதத்துக்கு எதிர்த்து அவங்க உட்கார்ந்து போராடுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மன மாற்றம் இல்லையா அந்த பகுதி மக்களுக்கு. அப்ப இந்த மாதிரி அந்த மக்கள் மாறினா தீவிரவாதிகளுக்கு இது நல்லதா? அவனை வச்சு நீங்க எப்படி பொழப்பு நடத்த முடியும்? எப்படி வந்து ஏன்னா இன்னைக்கு தீவிரவாதிகளுடைய நோக்கம் என்ன? ஒரு நாட்டினுடைய அமைதியையும் பொருளாதாரத்தையும் சீர்குலைக்கிறதான அவங்களுடைய நோக்கம். அப்ப இன்னைக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து இங்க இந்தியா ஆக்குபைடு காஷ்மீர்ல வந்து தொந்தரவை கிரியேட் பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணணுங்கிறது அவங்களுடைய நோக்கம். இப்ப அதுல கூட என்ன இன்னைக்கு டிவியில பேட்டி கொடுக்குறவங்க சொல்றாங்க, இல்ல வந்து எல்லாமே எங்களை பார்த்து ஐடி கார்டை பார்த்து நீ முஸ்லீமா முஸ்லீம் இல்லாதவனையான்னு பார்த்து சொல்றான்றாங்க. அப்ப இது என்ன அர்த்தம்னா இந்தியாக்குள்ளார ஒரு முஸ்லீமா இந்துவாங்கிற பிரச்சனையை கிளப்பணுங்கிறதுக்கு அவனுங்க பிளான் பண்ணி பண்ணிருக்கானுங்க இதை. ஏன்னா இப்படி கேட்கும்போது அவங்க பாதிக்கப்பட்டவங்க மீடியால இப்ப பேட்டி பேரெல்லாம் பேசுறாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி வரும்போது உடனே இங்க இருக்கிறவங்க என்ன ஆகும், ஓ இப்படி கேட்டாங்களா முஸ்லீமா இல்லையான்ட்டு. அப்ப இந்த மாதிரி அவங்களுடைய சதி திட்டத்துக்கு நம்ம ஈல்ட் ஆயிடக்கூடாது. இன்னைக்கு அவங்க அரசாங்கம் பேசுற மாதிரி நம்மளும் வந்து ஓ இதுல ஏதாவது உள்குத்து இருக்குமோ அப்படின்னு யோசிச்சோம்னாவே நம்ம வந்து இன்னைக்கு தீவிரவாதிகளுக்கு நம்ம உடன்பட்டு போற மாதிரி ஆயிடும். அவனுடைய நோக்கம் வெற்றி பெறறதுக்கு நம்மளே வந்து காரணம் ஆயிடக்கூடாது. அப்ப இந்த இடத்துல நம்ம சென்சிட்டிவா இருக்கிறத விட, எமோஷனலா இருக்கிறத விட ரொம்ப ரேஷ்னலா பக்குவமா நம்ம இதை கையாளணும். நமக்கு எந்த மதம் இதங்கிறதெல்லாம் இல்லை. அவன் தீவிரவாதி, தீவிரவாதிக்கு மதம் இல்லை. அவன் அப்படிதான் வேணும்னே பண்றான். இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருந்து என்ன புத்திஸ்டா வர முடியும்? பாகிஸ்தான்ல இருந்து ஒரு கிறிஸ்டினா வந்து அடிக்க முடியும்? பாகிஸ்தான்ங்கிறதே வந்து நம்ம நாடை பிரிக்கும் போதே எங்களுக்கு முஸ்லீமுக்கு நாடு வேணும்னு தான் அவங்க பிரிச்சுட்டு போனதே. அப்போ பாகிஸ்தான்ல இருந்து ஒரு தீவிரவாதி வந்தானாவே அவன் முஸ்லீமா தான் இருப்பான். அதனால நம்ம முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்லிட வேண்டியதில்லை, அவன் பாகிஸ்தான் தீவிரவாதி. ஏன்னா இந்த பாகிஸ்தானுக்கு இது முதல் இன்சிடென்ட் இல்லை, பல பிரச்சனைகள் இருக்கு. அவங்க தான் இதை வந்து டெரரிஸ்டை வந்து ஊக்குவிச்சு பண்ணுனாங்கிறது. அதனால ஐயாக்கு நான் சொல்றது என்னன்னா, இதுலயும் ஒரு சந்தேக பார்வையோட பார்க்காதீங்க. ஏன்னா உங்க தலைவரே வந்து சட்டமன்றத்துல வந்து இதெல்லாம் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டது, நம்ம எல்லாருமே இந்திய அரசாங்கத்தினுடைய இதுக்கு வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும்னு அதே டைலாக்கை வந்து modi க்கும் அவர் அறிவுறுத்திருக்காரு, இரும்பு கரம் கொண்டு இதை அடக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ இதுல நம்ம வந்து எதையும் சந்தேகப்பட்ட பார்வையோட நம்மள அரசாங்கத்தை நம்மளே சந்தேகப்பட வேண்டாங்கிறதான் என்னுடைய பார்வையா வைக்கிறேன் நான்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். எனக்கு இன்னும் அந்த சந்தேகம் உங்களுக்கும் எழக்கூடியது தானே.
இல்ல, எனக்கு என்ன சந்தேகம்னா செக்யூரிட்டி லேப்ஸ், அது நானே பல மீடியாக்கள்லேயே பேசியிருக்கேன்.
இருந்த செக் போஸ்ட்டு என்ன இது? அதைத்தான் சொல்கிறேன் நான்.
என்ன காரணம்னா, இப்ப ஐயா சொல்ற மாதிரி அந்த இடத்துல இப்ப நீங்க இது வந்து ஆனந்த் நாகுங்கிற டிஸ்ட்ரிக்ட், அந்த ஆனந்த் நாக் இடத்துல இருந்து பகல்காம்ங்கிறது வந்து ஒரு 100 கிலோமீட்டர். இப்போ நீங்க உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, நீங்க ஊட்டி மாதிரியோ கொடைக்கானல் மாதிரியோ ஊரோ சாதாரண நம்ம இருக்கிற ஊர்லேயே போய் பாருங்க, அந்த இடத்துல வந்து மலைப்பாதைகள் எப்படி இருக்குன்னு தெரியும். இது 100 கிலோமீட்டர் தள்ளி பகல்காம். பகல்காம்ல இருந்து இந்த பைசாரான் வேலிங்கிறதான் இப்ப பிரச்சனை நடந்தது. அந்த பைசாரான் வேலி, அந்த பகல்காம்ங்கிறது வந்து இமாலயன் மவுண்டன்ஸ்னுடைய அடிவாரம் மாதிரி.
அடிவாரம் அடிவாரம்.
அதுல இருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் நீங்க வந்து மலை மேல இந்த வேலி இருக்கு, பைசாரான் வேலிங்கிறது. அந்த இடத்துக்கு நீங்க எந்த விதமான வண்டியிலையும் போக முடியாது. ஒன்னா கால்நடையா போகலாம், இல்லைன்னா வந்து போலீஸ்ல போகலாம், இல்லைன்னா கோவேரி கழுதைகள்ல போகலாம். இப்படிதான் நீங்க அங்க மேல போக முடியும். அப்ப இந்த இடத்துல செக்யூரிட்டி லேப்ஸ் ஆயிருக்கிறது கட்டாயம். ஆனா அந்த மாதிரி இடத்துல போயிட்டு நீங்க வந்து ஒரு 100 மிலிட்டரி ஃபோர்ஸை நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஊட்டியிலேயோ கொடைக்கானல்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பாக்குற பக்கம் பூரா மிலிட்டரி நிறுத்திருக்காங்கன்னு வச்சிருங்க. நம்ம இந்த சம்மர் ஹாலிடேஸ் ஊட்டி கொடைக்கானல் போவோமா? என்ன ஏதுன்னு பயப்பட மாட்டோமா? ஓ, எல்லாம் மிலிட்டரி நிற்கிறாங்க, எப்படிப்பா வந்து போறது, அப்போ ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னு யாரும் போக மாட்டோம். அப்போ இவங்க ஒரு அமைதியை ஏற்படுத்திக்கிட்டு, ஏன்னா இது 2019 அந்த அப்ரகேஷனுக்கு அப்புறம் ஏகப்பட்ட ப்ரொடெக்ஷன் இருந்துச்சு, கொஞ்சம் நஞ்ச பாதுகாப்பு இல்லை. ஏன்னா அது எல்லாம் பிரச்சனை நடக்கும்னு தெரிஞ்சு இது அப்படியே கிராஜுவலா அந்த நார்மல்சிக்கு திரும்பிட்டு வரும்போது இந்த டைம்ல கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸா இருந்துட்டாங்கன்னு வேணா நான் சொல்லுவேன். அப்ப அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பை அதிகப்படுத்திருக்கலாம். ஆனா அவங்க இந்த இடத்தை எடுத்திருக்கிறதே வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா அடாப்ட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அப்ப நீங்க வந்து ஃப்ரீ ரேஞ்சில் நீங்க அடிச்சுட்டு போனீங்கன்னா கூட தகவல் தெரிஞ்சா கூட உடனடியாக அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆக முடியாது. அப்ப வந்து ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அவங்களுக்கு வந்து டைம் இருக்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு டைம் கிடைக்கிற அளவுக்கு உங்களுடைய பேக்கப் பிளான் இருந்திருக்க கூடாது.
எந்த ஒரு பிரச்சனைனாலும் வித்தின் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள நீங்க ரீச் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு கண்டிஜென்சி பிளானை வச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வேல்யூ ஆட் கொடுக்கலாம், இது பண்ணிருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தோட பார்க்க வேண்டியதில்லை. இதை நம்ம இந்த இடத்துல வந்து இன்னைக்கு உள்துறை அமைச்சர் போயிருக்காங்க, ராணுவ அமைச்சர்லாம் பார்க்கறாங்கன்னா அவங்க முதல் பண்றதை என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு நடந்துச்சு, இதுக்கு யாரு காரணங்கிறத தான் முதல்ல வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி இன்னும் பாதுகாப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்காக வந்து உடனே எல்லா இடத்துலையும் நீங்க மிலிட்டரி போட்டிருக்கலாமேன்னா டூரிஸ்ட் எவனும் வரமாட்டாங்க.
இல்லை இல்லை, மிலிட்ரி தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை இருக்குல்ல, காவல்துறை கூட இருக்கலாமே.
காவல்துறையுமே இப்ப நீங்க நம்மளே வந்து ஒரு
இப்போ சார், காவல்துறை வந்து ட்ரெஸ்ஸோடு கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை சார். நம்ம எப்படியோ சிபிசிஐடி இருக்காங்க, எஸ்பிசிஐடி இருக்காங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மறைமுகமாக வெப்பன்ஸை கொடுத்து ஒரு பாதுகாப்பு அரணுக்கு.
இல்ல அதை தான் சொல்ல வரேன். இந்த இடத்துல அவங்க இதை எதிர்பார்க்காம கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல இருந்துட்டாங்க. எல்லாம் நார்மல்சிக்கு வந்துட்டு இருக்கு, எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கு, எல்லா இதுவுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கு. அப்போ ஏன்னா இன்னைக்கு அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருங்கிறது எப்பயுமே டேஞ்சரஸான பீப்புள் தான் அங்கே இருக்காங்க. ஒரு நம்ம வந்து இன்னைக்கு ஒரு பக்கத்து மாநிலங்கள் இருந்தாலும் ஓ நம்ம நாட்டிலே பக்கத்து மாநிலத்துக்காரங்க இருக்காங்கங்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு பாகிஸ்தானோட நம்ம வந்து நிறைய பார்டர் ஷேர் பண்றோம். குஜராத் ஷேர் பண்ணுது, ராஜஸ்தான் ஷேர் பண்ணுது, பஞ்சாப் ஷேர் பண்ணுது, அதோட இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வேற எந்த இடத்துலையும் பாருங்க பிரச்சனை இருக்காது. இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்கும் இந்தியா ஆக்குபைட் காஷ்மீர்ல தான் நமக்கு பிரச்சனை. ஆனா இந்த காஷ்மீருங்கிறது முழுக்க முழுக்க இந்தியாவுடைய இன்டெகிரல் பார்ட், நம்ம உடம்புனுடைய ஒரு அங்கம் அது. அது அவங்களுடைய இன்னொருத்தர் வந்து நீங்க என்னுடைய கைக்கு நீங்க உரிமை கொண்டாட முடியாது. ஆனா அந்த மாதிரி உரிமை கொண்டாடிட்டு பாதியை வந்து அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்தியாவுக்கு. இந்த மாதிரி அவங்களே வந்து வலுக்கட்டாயமா அவங்க சிண்டை நம்ம கையில கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உலக நாடுகளினுடைய ஆதரவை எல்லாம் எடுத்துக்கிட்டு கட்டாயமா இதை வந்து அடுத்த பல கட்டங்களுக்கு நகர்த்தி உண்மையாலுமே அந்த மீதி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையும் நம்ம வந்து கம்ப்ளீட்டா எடுத்தாகணும். அது அதனுடைய கம்பல்ஷனுக்கு நம்ம வந்துட்டோம் இப்போ. அதனால தான் நான் சொன்னேன், இதை அடிச்சாங்க எங்களை, அதனால நாங்கள் திருப்பி அடிச்சாங்கிறதோட மட்டும் இருக்கக்கூடாது. அதை விட இது ஒரு பெரிய நடவடிக்கையா போய் ஒட்டுமொத்த காஷ்மீரையும் நம்ம கைக்குள்ளார கொண்டு வர மாதிரி பண்ணணும்.
ஏன் நீங்க என்னங்க?
இல்லை இல்லை, அது நான் இன்னைக்கு இல்லை, நான் பல்லாண்டு காலமாக அதை பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஆக்கிரமிப்பு காஷ்மீருங்கிறதே இருக்கக்கூடாது. அது நம்மளுடைய இடம். நம்ம இடத்த வந்து அவங்களுக்கு தாரவாத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அந்த காலத்தில் 65ல் நம்ம லால் பகதூர் சாஸ்திரி பீரியடில் டாஸ்கண்ட் ஒப்பந்தத்தில் அது இந்த மாதிரி ஆச்சு. அதை வந்து இனி நம்ம வந்து அடாப்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கிடலை. அது இதாவது இது ஒரு 1-2 இன்சிடெண்ட் தான் நடந்திருக்கு இந்த இதில். முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி இதே தான் இஷ்யூவாக இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ சம்வாட் பெட்டர். ஆகவே இந்த ஆர்டிக்கல் 370 விளக்குனது நல்லதா தப்பா அப்படின்னா நல்லது தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆர்டிக்கல் 370 என்ன, லடாக்கையும் இதையும் ஒரே மாநிலமாக வச்சுட்டு இருந்திருக்கலாம். அதை ஒரு யூனியன் பிரதேசமாக இது ஒன்று தனியாக இந்த மாதிரி வச்சது கொஞ்சம் நேர்வுடலாக இருக்குது. மற்றபடி கரெக்டு. பட் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நமக்கு வந்து பாகிஸ்தான் வந்து ஏற்கனவே நம்ம இந்த இதே பாகிஸ்தானுடைய வீரர்கள் 80,000 வீரர்கள் நமக்கு கிழக்கு பாகிஸ்தானோட நம்ம சண்டை போட்டு அந்த வங்கத்தை நம்ம மீட்டி எடுக்கும்போது 80,000 சோல்ஜர்ஸ் வந்து நம்மகிட்ட சரண்டர் ஆனாங்க. ஸோ அந்த கேப்டன் எல்லாம் என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பராக இருந்து இப்போ இறந்துட்டார், ஊட்டியில் தான் இறந்து போயிட்டார். ஸோ ஆகையினால நம்மகிட்ட இருக்க இராணுவம் வந்து கடுமையான இராணுவம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இப்போ அவர் மிஸ்டர் நந்தகுமார் சொன்னதில் எனக்கு பிடிச்ச ஒரே சமாச்சாரம் என்னன்னா, அவங்களுக்கு போகிற தண்ணியை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம், உடனே இம்மிடியட்டாக ஸ்டாப் பண்ணியாச்சு. அங்கேருந்து பிரதமர் வந்த உடனே அதை இழுத்து முடுறான்ட்டார். ஸோ இப்போ அதை இழுத்து மூடியாச்சு. இனி அங்கே வந்து இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 40 டேஸ், ஏன்னா இப்போ வெயில் காலம், 40 டேஸ் அல்லது 45 டேஸில் அவன் துண்டை காணான் துணியை காணான்னு உலக நாட்டில் போய் கெஞ்சக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். அதை வந்தால் கூட அப்போ இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டு தான் அவனுக்கு திரும்ப திறந்து விடணும். ஸோ நம்ம ஏன் அக்ரிமெண்ட் படி நம்ம நடந்துக்கிறணும்? 80 விழுக்காடு தண்ணி நம்ம கொடுக்குறோம், எதுக்கு நம்ம கொடுக்கணும்? போடான்ட்டு போக வேண்டியது தானே. ஸோ அதனால பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
மனிதர்களா இருந்தா கொடுக்கலாம், இதை மிருகர்களா நடக்கும்போது எப்படி நம்ம போய் தண்ணி கொடுக்கணும்?
அதான் சொல்கிறேன். அதனால இப்போ அவங்க நாட்டுக்குள்ளேயே எத்தனை பேர் இப்போ பெனாசிர் புட்டாவெல்லாம் சுட்டு கொல்லலையா? யோசிச்சு பாருங்க. அந்த அம்மாலாம் எவ்வளவு தன்னுடைய தாப்பனாரை பறி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்தது, இந்த அம்மாவையும் இப்போ ஷூட் பண்ணானுங்க. கணவர் வந்தார், இப்போ அவர் மேலே கேஸ் போட்டான். அதாவது ஒழுக்கமான ஒரு ஆட்சி அங்கே இல்லை. இராணுவ தளபதியாக வந்தானுங்க, அந்த இராணுவ தளபதியை பிடிச்சி உள்ளே போட்டான். அதாவது கண்ணு, தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க கண்ணு. அது வந்து அது இப்போ உலக நாடுகளில் அதிகமாக என்ன மக்கள் தொகை இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 வந்து முஸ்லீம் தான், நம்பர் 2 தான் கிறிஸ்துவர்கள், நம்பர் 3 வெறும் 80% தான், 80 லட்சம் 80 கோடி மக்கள் தான் வந்து நம்ம 80 கோடி மொத்தமே 80 கோடி ஜனம்தான் இந்துக்கள், 80 கோடி தான். மற்றது எல்லாமே வந்து கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்கள் தான். அதில் மெஜாரிட்டி முஸ்லீம் தான், செகண்ட் பாயிண்ட் கிறிஸ்தவர், தேர்டு நம்ம இருக்கோம், அவ்வளோதான். ஸோ அவ்வளவு முஸ்லீம் நாடுகள் இருக்கும்போது அவன்லாம் எவ்வளோ ஒழுக்கா ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கான், இவன் ஏன் இந்த மாதிரி பண்ணுறான் யோசிச்சு பாருங்க. அதனால காலங்கள் இதுக்கு பதில் சொல்லும். ஆனால் பாதிக்கப்பட்ட நம்ம வந்து இதை அப்படியே எடுத்தோம் கவிழ்த்தோன்னு விட்டுடாமல் இதுக்கு நடவடிக்கை பாரத பிரதமர் அவர்கள் உடனடியாக எடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காணணுங்கிறது என்னுடைய அவா.
பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் SRS Sundaram Mahal, LIC அருகில், தர்மபுரி மெயின் ரோடு, ஓமலூர், சேலம் மாவட்டம். ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்து ஆள்வோம்.